ஹலோ மக்களே, அப்போல்லாம் இளவட்டக்கல் தூக்கணுன்ற போட்டி இருக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் தெரியுன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த இளவட்ட கல்லை தூக்கிறதுக்கு நம்மளுடைய உடம்பு நல்லா பலமாக இருக்கணும்னா 30 நாளைக்கு இந்த அரிசியில் தான் சாப்பாடு சமைச்சு கொடுப்பாங்களாம். அந்த அரிசியோட பேர் மாப்பிள்ளை சம்பா அரிசி. இந்த அரிசியை வச்சு இப்போ நம்ம ஒரு தோசை செய்ய போகிறோம். உடம்புக்கு அவ்வளோ வலுங்க. வாரத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிட்டுடுங்க. ஒரு கப் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 1/4 டம்ளர் வந்து வெள்ளை உளுந்து வந்து எடுத்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது மூணுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி ஒரு 5-6 மணி நேரம் ஊற விட்டுடலாம். அரைக்க போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் முன்னாடி ஒரு கைப்பிடி நிறைய அவல் வந்து சேர்த்து அதுவுமே ஊறினதுக்கப்புறமா நான் இப்போ கம்மியான குவான்டிட்டி எடுத்துருக்கிறதுனால மிக்சர் ஜார்லேயே அரைச்சிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு ஜாஸ்தியாக எடுக்கிறீங்கன்னா கிரைண்டரில் கூட அரைச்சிக்கலாம். அரைச்சதில் உப்பு சேர்த்து ஓவர் நைட் வந்து புளிக்க விட்டுருங்க. புளிக்க விட்ட மாவில் இட்லி இல்லை தோசை எது வேணால் செய்யுங்க. இட்லி ரொம்பவே சாஃப்டாக இருந்துச்சு. இட்லியை நீங்கள் வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஊற்றி வச்சுருக்க இட்லி தட்டை வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5-6 நிமிஷம் கழித்து வந்து எடுத்திங்கன்னா உங்களோட இட்லி வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். தண்ணி கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இட்லியை வந்து வேகிறதுக்கு வைக்கவே கூடாது. தோசையை பொறுத்த வரைக்கும் கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி நல்லா கல் காஞ்சிருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றுனீங்கன்னா தோசையுமே நல்லா கிறிஸ்பியாக வருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.